ஆத்மீய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். thiruvannamalai girivalam பற்றி தெரியாதவர்கள் இருக்கவே முடியாது. இந்த கிரிவலத்தில் பல வகைகள் உண்டு. அவற்றில் ஒன்றுதான் அண்ணாமலை girivalam. இந்த அண்ணாமலை girivalam என்றால் என்ன என்றும் இதன் சிறப்புகளை பற்றியும் பெரும்பாலானவர்களுக்கும் தெரியாது. வழக்கமாக girivalam செல்பவர்களுக்கும் கூட இதை பற்றி தெரிந்திருக்காது. thiruvannamalai girivalam செல்வதால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும், எப்படி girivalam செல்ல வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டு செல்வது இன்னும் சிறப்பானதாக இருக்கும். அண்ணாமலை girivalam என்றால் என்ன? நீங்கள் இதுவரை thiruvannamalai யில் அமைந்துள்ள அருள்மிகு உண்ணாமுலை சமேத அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் கோவிலை சுற்றிலும் அமைந்திருக்கும் கிரிவல பாதையில் ஒரே ஒரு முறை வலம் வந்திருந்தால் அதுவே அண்ணாமலை girivalam என்ற பெயர். அது பௌர்ணமி அன்று சென்றிருந்தாலும் சரி, விடுமுறை நாளில் சென்றிருந்தாலும் சரி, எந்த நாளாக இருந்தாலும், பகலில் girivalam சென்றிருந்தாலும், இரவில் girivalam சென்றிருந்தாலும், வெயிலில் girivalam சென்றிருந்தாலும், கொட்டும் மழையில் girivalam சென்றிருந்தாலும், பனியில் girivalam சென்றிருந்தாலும் சரி, உலகத்தில் அனைத்து ஜீவன்களும் அப்பாதான் இந்த அண்ணாமலை என்று எண்ணியவாறு girivalam சென்றிருந்தாலும் சரி, கொஞ்சம் கூட பக்தி உணர்ச்சியே இல்லாமல் ஒருவர் கூப்பிட்டார் அதனால் girivalam வந்தேன் என்று girivalam சென்றிருந்தாலும் சரி, ஜோதிடர் சொன்னதால் பரிகாரத்திற்காக girivalam சென்றிருந்தாலும் சரி, இதில் எந்த காரணத்திற்காக நீங்கள் girivalam சென்றிருந்தாலும் அதற்கு இதுதான் அர்த்தம். 3000 முறை மனித பிறவிகள் எடுத்த பின்னர்தான் ஒரே ஒரு முறை அண்ணாமலை girivalam செல்ல ஒருவரால் முடியும். உங்களுடைய அப்பா அம்மா மற்றும் அவர்களுடைய அப்பாக்கள் அம்மாக்கள், அவர்களுடைய அப்பாக்கள் அம்மாக்கள் என்று முன்னோர்கள் அவர்களுடைய இறப்பிற்கு பிறகு அவரவர் செய்த புண்ணியங்களுக்கு ஏற்றவாறு பிதர்கள் உலகத்திற்கு செல்கிறார்கள். அங்கே அவர்கள் பல கோடி முறை பூஜை செய்து தவம் இருந்து பெற்ற வரத்தால் தான் உங்களால் ஒரே ஒரு முறை அண்ணாமலை girivalam செல்ல முடிந்திருக்கின்றது என்பது நம்மில் பெரும்பாலானவர்களுக்கும் தெரியாது. அது மட்டுமல்ல, பல நூறு பிறவிகளாக நம்மை படைத்த அந்த ஈசனிடம் கோவிலுக்கு சென்று உருகி உருகி அழுது அழுது அண்ணாமலைக்கு செல்ல வேண்டும், அண்ணாமலை girivalam வர வேண்டும் என்று வேண்டியிருந்தால் மட்டுமே இப்பிறவியில் அருணாச்சலேஸ்வரர் என்ற அண்ணாமலையாரின் அருள் கிட்டும். இதை நாம் உணர்வது கிடையாது. பல விதமான விலங்குகள், செடி கொடிகள் என்று 84 லட்சம் பிறவிகள் எடுத்துவிட்டு இறுதியாக காலப்பிறவி எடுக்கும் ஆத்மா அதற்கு அடுத்தபடியாக முதல் முறையாக ஆண் மனித பிறவி எடுக்கும். பசுப்பிறவி எடுக்கும் ஆத்மா அதற்கும் அடுத்தபடியாக முதல் முறையாக பெண் மனித பிறவி எடுக்கும். அப்படி முதல் முறையாக மனித பிறவி எடுக்கும்போது அண்ணாமலையில்தான் ஈசன் பிறக்க வைக்கிறார் என்பது அகத்தீசர் நமக்கு போதிக்கும் அருணாச்சல ரகசியங்களில் ஒன்று.
நாம் girivalam செல்லும்போது இதுவரை நாம் எத்தனை முறை மனித பிறவி எடுத்திருந்தோமோ அத்தனை பிறவிகளும் நம்முடன் கூடவே ஆவி வடிவில் girivalam வரும். அதனால்தான் யார் இந்த பிறவியில் 1008 முறை அண்ணாமலை கிரிவலத்தை நிறைவு செய்கிறார்களோ அவர்களுக்கு மறுபிறவி இல்லாத முக்தி கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. 1008 முறை girivalam முடிக்கும்போது நமது அனைத்து முற்பிறவி பாவங்களும் புண்ணியங்களையும் அண்ணாமலையார் ஈர்த்து நம்மை பரிசுத்தமான ஆத்மாவாக மாற்றிவிடுகிறார். நமது அனைத்து முற்பிறவிகளின் மொத்த கர்மாக்களும் அக்னிமலையான அருணாச்சலம் என்ற அண்ணாமலையார் எரித்து விடுவார்கள். ஒருவேளை இப்பிறவியில் ஒரே ஒரு முறை கூட அண்ணாமலை girivalam வராமல் வாழ்ந்துவிட்டால் நமது வாழ்க்கையில் என்ன நடக்கும்? போன 4 பிறவிகளில் செய்த பாவ புண்ணியத்தை மட்டுமே அனுபவிக்க இப்பிறவி செலவாகிவிடும். போன 4 பிறவிகளில் செய்த புண்ணியங்கள் தான் பெற்றோர், உடன் பிறந்தோர், வாழ்க்கை துணை, வாரிசுகள், சொத்துக்கள், படிப்பு, புகழ், வருமானம், லாபம், பெருமை, பிரபல யோகம் என்று கிடைக்கின்றன. அதே போல 4 பிறவிகளில் செய்த பாவங்கள் தான் ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி காலத்தில் எதிர்கொள்ளும் நோய், அவமானங்கள், கடன், வம்பு வழக்குகள், மாந்திரீகத்தால் யாருக்காவது அடிமையாக இருத்தல், விரக்தி மனப்பான்மை, தற்கொலை எண்ணங்கள், ஏமாறுதல், துரோகத்தால் துவண்டு போகுதல், பணம் இருந்தும் சாப்பிட முடியாமல் தவித்தல், சுய இன்பத்தால் உடல் நலத்தை சீரிழத்தல், ஆங்கில மருத்துவத்தினால் உண்டாகும் பக்க விளைவுகள், விபத்துக்களால் உண்டாகும் உடல் உறுப்பு சேதாரம், தெய்வங்களை பழித்து பேசுதல் அல்லது கேலி செய்தல், அதன் மூலமாக மேலும் பல கொடூரமான பாவ வினைகளை உருவாக்கி கூடுதல் போன்றவைகள் உண்டாகின்றன. பல கோடி கர்ம வினைகள் ஒரே ஒரு அண்ணாமலை கிரிவலத்தினால் தீர்கின்றன. அதே சமயம் இன்னும் பல ஆயிரம் கோடி கர்ம வினைகளை நாமே முற்பிறவிகளில் உருவாக்கி வைத்திருக்கிறோம். உங்களில் சிலருக்கு இந்த girivalam எளிமையானதாக இருக்கும், பலருக்கு கடினமானதாக இருக்கும். சிலருக்கு girivalam செல்லும் போதே வயிற்று உபாதைகள், காலில் அடிபட்டு இரத்தம் வருதல், தொடர்ந்து நடக்க முடியாத அளவுக்கு மயக்கம் வருதல் போன்றவைகள் ஏற்படும். இவையெல்லாம் இனி வரும் காலங்களில் உங்களுக்கு வர இருக்கும் விபத்து, அறுவை சிகிச்சை போன்றவைகளுக்கு மாற்றாக அருணாச்சலேஸ்வரர் தரும் பரிகாரமாகும். மிகவும் அபரிமிதமான தெய்வீக சக்திகளை ஒரே ஒரு முறை girivalam சென்றாலே பெற முடியும். அதை முறைப்படி பாதுகாப்பது நமது சுய கட்டுப்பாட்டில்தான் இருக்கின்றது. பகலில் girivalam செல்பவர்கள் இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம் வரையிலும் பசுக்கள் இருப்பதை காணலாம். அதற்கு வாழைப்பழம் அல்லது அகத்திக்கீரை தானமாக தருவது இன்னும் பல கோடி புண்ணியத்தை அள்ளித்தரும். நமது ஊரில் இருக்கும் கோவில் பகுதியில் அல்லது நமது தெருவில் இருக்கும் ஒரே ஒரு பசுவுக்கு ஒரு வாழைப்பழம் தானம் செய்தாலே பெரும் புண்ணியம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அண்ணாமலை கிரிவல பாதையில் ஒரு பசுவுக்கு தானம் செய்தால் அது எப்பேற்பட்ட புண்ணியம் என்பதை இக்கணக்கில் புரிந்து கொள்ளுங்கள். இரவில் girivalam செல்பவர்கள் கிரிவல பாதை முழுவதும் பைரவர்களை பார்க்கலாம். அவைகளுக்கு உணவுப் பொருட்களை தானம் செய்வது ஒரே நேரத்தில் பைரவரின் அருளையும் அண்ணாமலையாரின் ஆசிகளையும் அள்ளித்தரும் என்பதை மறக்காதீர்கள்.
நீங்கள் girivalam செல்லும்போது திடீரென மழை வந்தால் உடனே கட்டிடத்திற்குள்ளில் ஒதுங்க வேண்டாம். விடாப்பிடியாக girivalam செல்லுங்கள். மழை வரும் சமயத்தில் சில பல வருண சித்தர்கள் அப்போது girivalam வருவார்கள். அதை நம்மை போன்ற சாதாரண மனிதர்களால் உணர முடியாது. ஆனால் அவர்கள் நம்மை ஒரே ஒரு வினாடி பார்ப்பார்கள். அதன் மூலமாக பெருமளவு கர்மாக்கள் நம்மிடம் இருந்து அருணாச்சலேஸ்வரரின் அருளால் ஈர்த்து கொள்வார்கள். மழை பொழியும் போது சுவாமி தரிசனம் செய்வது நமது ரகசிய குற்றங்களை மன்னித்து அரிய பெரிய வரங்களை அள்ளித்தரும். மழை பொழியும் போது girivalam சென்றாலே அருணாச்சலேஸ்வரராகிய அண்ணாமலையார் நமது உணர்ச்சி மேலீட்டால் செய்த பாவங்களை மன்னிக்கிறார் என்றுதான் அர்த்தம்.